அரசாங்க லோனு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்தே.
அரசாங்க லோனு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்து.
விவசாய லோனு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்தே. ஒரு வருஷம் கழிச்சு தானே மூணு லட்சம் தந்தாங்க.
ஆ
ஒரு வருஷம் இழுத்துத்தானே மூணு லட்சம் தந்தாங்க. அட அதுல கூட இருபத்தி ரெண்டாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க சண்டாளங்க.
ஆ
அதுல கூட இருபத்தி ரெண்டாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க. மந்திரிக்கு தலைவலியா மதிய சோறு திங்கவில்லையா, ரொம்ப முக்கியம்டா.
மந்திரிக்கு தலைவலியா மதிய சோறு தின்னவில்லையா?
மந்திரிக்கு தலைவலியா காலை மாத்திர போடவில்லையா என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா, என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா.
ஆ
நம்ம ஏழை வர்ற கஷ்டத்தையும் போயவன் கேட்கிறேன், இந்த விவசாயிகள் வர்ற கஷ்டத்தையும் போயவன் கேட்கிறேன். ஆள உழுது போட்டே நாட்டோரமும் நல்லா போட்டே அப்படி காலத்தில பருவமழை பெய்யவே இல்லை இல்லை. நம்ம உழைச்சு உழைச்சு ஓடா போனோம், நம்ம யாரு ஜெயிச்சா நமக்கு என்ன? இன்னும் கொஞ்சம் பிறண்டு வருத்தாய் ஐயா. சேச்சி பிறந்து அவங்கள டோர்ச்சர் பண்ணணுமே இந்த நாலு பேர்த்த. நான் கட்டி காத்த என் சிவகங்கை கோட்டை இப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா.
எல்லாம் கோட்டு மை ஹவுஸ்னே. அழுகாதனே,
ஆயிரம் வண்டி இருக்குமாடா, எங்கடா
மறுநாடகத்துக்கு வருவாங்க எல்லாரும். இன்னைக்கு கோட்டு ஹவுஸு கட்டிங்க போட்டு படுத்துட்டாங்கன்னே.
வடக்கதலை வச்சு படுக்காதடா, வாரிட்டு போயிரும்டே.
கேட்கலையே.
கடைசியில் உன் மண்டை மாதிரியே கிடக்கடா இடம்.
ஒரு டோப்பா ஒன்று வாங்கி கொடுனே. டோப்பா.
கூலத்தை தலையில் ஓட்டு பொருதி விடு. இவ்வளோ நேரம் கூட்டம் இருந்தது பூரா பப்பூன் டான்ஸ் தான்.
ஆமாண்ணே,
அதுக்குத்தான் டயத்தை இழுத்து பண்ணுறது. நீங்கள் நினைக்கிறது மாதிரி ராமாயணம் மகாபாரதம் எல்லாமே கேட்டது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி. ஏன் அப்போ புராணத்தை ரசித்தாங்க என் அன்பு உறவுகள்னா, அன்றைய காலத்தில் இந்த தொலைபேசி என்று சொல்லக்கூடிய இந்த கைபேசி செல்போன்லாம் கிடையாது. இன்றைக்கி நீங்கள் எந்த சந்தேகமாக இருந்தாலும் முருகனுக்கு எத்தனை படை வீடு டுபுக்
டுபுக் வந்துடும்.
செல்லில் வந்துடும். இருமலுக்கு என்ன சாப்பிடுவது டுபுக் டுபுக். பொம்பளை ஆள்லாம் ஆட்டுக்காலை எப்படி வைப்பது டுபுக்.
முந்திக்கிட்டோம்ல.
முந்திக்கிட்டியாடா, எல்லாமே வந்துடும். ஆனால் அறிவு சார்ந்த விஷயங்களை பேசுவதற்குத்தான் நாரதர் வள்ளி ராஜபாட்டு.
உங்களை ரசிக்க வைப்பதற்கு பெட்டிக்காரன் மணிகண்டன், அதை இசை மீட்டுவதற்காக மிருதங்க சக்கரவர்த்தி செல்வம், துணை இசையாக ஐயா ஆறுமுகம். இத்தனை மூணு பேரும் வாய்ச்சாலும் ஒரு குழம்புல எப்படி உப்பு முக்கியமோ அதே மாதிரி தாளம் முக்கியம். பூசாரி மயன் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நீ எதுக்கு இப்போ கை தட்டுன? சரி சரி, ஏதோ நூறு ஐம்பது சேர்த்துருவேன்னு தட்டுவேன். ஆனால் இத்தனை கலைஞர்களும் பாடுபட்டு உழைத்தாலும் உங்கள் செவிகளுக்கு சரியாக பேசும் வார்த்தையும் படிக்கின்ற பாடுகளெல்லாம் உங்களுக்கு இனிமை தருவது மலர் ஆடியோஸ் பள்ளிதம்பம். வாழ்த்துக்கள் உனக்கு. நன்றி நன்றி நன்றி. கதைக்கு வர்றேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், மைட்டப்பாவுக்கு காசே இல்லை இல்லையடா, ஒரு டப்பா மையா போயிட்டு வந்திருக்கியே, நாளைக்கு மேக்கப்புக்கு என்னடா பண்ணுவேன்?
தார் ரோட்டை பேத்துட்டு வருவேன், நீ மூடு. கதைக்கு வர்றேன்.
கதைக்கு தானே.
இந்த இங்கே உட்காந்துருக்க பொம்பளை அளவுலாம் ஒத்தையில பயந்துக்கிட்டு இல்லை உங்கள் முடிவு தான் என்ன? இல்லை எங்களை பார்த்த ரேஷன் கடையில் அரிசி ஓடுற மாதிரி இருக்கானா, அது தெராசு மாதிரி தெரியுதா? முடிவுக்கு வாங்கத்தா. அந்த அங்கிட்டு படத்து கிடக்க பொம்பளை ஆளுங்க லேசாக பிறண்டு வரத்துக்கு எங்கள் தாய் குருவம்மா இவன் வேறடா.
செல்லத்தாயி
கதைக்கு வரேன்.
அதான்
என்னுடைய வரலாறு பெருசு. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. ஏத்தாய் தம்பி, அந்த கொசுவத்தி எடுத்து வந்து பொருதி விடுறா.
தூக்குவா. ஆமாண்ணே,
இந்த கோழி குஞ்சு யாருது?
படுத்து எடுக்குது.
இது வேற அட்டைப்பூச்சி மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு. போ. குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்க அப்பா. எங்க அப்பா பேரை சொன்னாலே அகில உலகமே செருப்பு கழட்டுவாங்க.
ஏன்னு விட்டுக்கிட்டு அடிக்கவா?
அந்த மூத்திரத்தை குடி.
மூத்திரத்தை குடிக்கலாம், பட் ஆனால் உப்பு கைக்கும்.
Sorry bro. எங்க அப்பா பேரை சொன்னா நீ எந்திரிச்சு ஓடுவாரு.
எங்கே சொல்லுனே பாப்பா.
நம்பிராஜன்.
நம்பிராஜன் தானே இப்ப என்ன?
என்னடா எங்க அப்பா ஒரே வாரத்தில் கேவலப்படுத்தி விட்ட.
என்னடா நம்பிராஜனுக்கு என்ன இருக்கானா செத்து போயிட்டானா?
இப்ப நம்பிராஜன் சில ஊர்களுக்கு வர்றதில்லை. நான் பார்த்தே பத்து வருஷம் ஆச்சு.
நான் ஒரு நாள் தான் பார்த்தேன், அதோட வர்றதே இல்லை அவன்.
நீ ஜங்க ஆண்டு விழாவில் பார்த்துருப்ப, வெத்தலை போட்டுட்டு உட்காந்துருப்பார். ஏன் நம்பிராஜன் வர்றதில்லைன்னா ஒரு வாட்டு ரெண்டு வாட்டு பாடலாம்.
ம்
அவன் மேடையில் வந்து அஞ்சு வாட்டு பாடுறானே தவிர சங்கத்தில் வண்டியில் ஏறும்போது வேன் டிரைவர் காது கொடுத்து கேட்க முடியாமல் பாடிக்கிட்டே வர்றேன். அங்கே பாடுற வாட்டை இங்கேயும் பாடினா எவன் நாடகத்தில் ஓடுவேன்.
அங்கே வாயை திறந்த வாய் தான் நாடக கொட்டாயிரம் கூடாது.
ஆ சரி, நம்பிராஜன் கூட இப்போ வரல. எங்கள் ஆத்தா நங்கை மோகினி யாராவது பார்த்துருக்கீங்களா?
என்ன மோகினின்னா உங்கள் ஆத்தா சுடுகாட்டில் இருக்குமா?
ஆ இல்லை, விறகு வேட்டை போய் எரிக்க போகும். மூடு. ஏழு ஆண் குழந்தைய பத்தாங்க.
என்ன உங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வேலையே இல்லையா?
என்னப்பா
ஏழு பிள்ளைய பத்திருக்காங்க வதக்கு வதக்குன்னு.
அப்போ நூறு நாள் வேலை கிடையாது. எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மாவை நூறு நாள் வேலையை நடத்தியிருக்காரு.
இன்னைக்கு அட்டையை பஞ்சா காசு வரும். அன்னைக்கு எங்கள் அப்பா
பெரிய ஸ்காடு ஒர்க்குன்னு
ஹாரி ஒருக்கு எட்டு இன்ச்சு போர் லாக். இவன் சந்தேகத்துக்கு பிறந்தவனா இருக்கேன், எதுக்குத்தான் சந்தேகப்பட்டு கேட்குறேன். ஏழு ஆம்பளை பயலுக.
ஏழு பேர்னா சந்தேகம் தாண்டா வரணும். இப்போ ரெண்டு பிள்ளையும் பெக்க முடியாமல் கிடக்குறாங்க. உனக்கு என்ன தெரியும்?
அந்த ஏழு பிள்ளைக்கு கூட எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, எட்டாவது பிள்ளைய நோண்டிருக்கேன்.
மறுபடியும் வேற முயற்சி பண்ணானாவே.
எங்கள் அம்மா சொல்லியிருக்கு, கற்பப்பையில் இடம் இல்லை, காளையார் கோயிலில் ஒரு கட்டை போய் வாங்கி தரேன், அதை வச்சு எதாவது பண்ணிட்டு போடான்னு.
சரிண்ணே.
தம்பி
அண்ணே,
ஏழு பேர்த்துக்கு இங்கே ஆறு பேர்த்தில் கல்யாணம் முடிஞ்சிச்சு, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைப்பா.
என்ன ஜீவ சமாதி அடைய போறியா?
ஏன்டா என்னை பார்த்தா எப்படி அது?
சாமியார் வருதாடா வந்திருக்க.
நீ யாருமே?
நானா வடக்குப்பட்டி பெரியசாமி மகன்.
உங்கள் தங்கச்சி இருக்குன்னு சொன்னாங்க மச்சான்.
அந்த அயோக்கிய பையன் நீதானா? சாதகம் வந்துச்சியா வீட்டுக்கு?
நான் தான் மச்சான்.
எனக்கு தெரியாம போச்சே.
உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும்?
நம்ம உறவுக்காரன் ஆகிட்டோமா மச்சான்.
பேச விட்டு பேசுகிற மொட்டை நாக்கு மயிர் மேனே. உங்கள் தங்கச்சியை பொண்ணு வாக்க வந்தது எங்கள் அப்பா உங்கள் அம்மா வந்தேன். நான் தான் அந்த மாப்பிள்ளை மச்சான்.
நான் வீட்டில் இல்லை மச்சான், வெளில போயிட்டேன் வேலைக்கு.
வெளியே இருக்க போயிட்டியா?
வெளியில வெளியில வேலைக்கு போயிட்டேன்.
வேலை பார்த்துட்டாலும் தக தெரிஞ்சிருவேன்.
அப்பா சொன்ன என் குடும்பம் இதெல்லாம் சிரிக்கிறாயே, என்ன மச்சான் சொல்ல விடுங்க.
அப்பா சத்து உங்கள் தங்கச்சியை நான் இன்னும் பார்க்கல, ஆள் எப்படி இருக்கேன்?
மகாலட்சுமி மாதிரி இருக்கு மச்சான். காலாண்டு போட்டு அவளை பார்த்துருக்கீல்ல, அது மாதிரி அம்புட்டு அழகா அம்சமா இருப்பா
அப்போ பதினெட்டாம் படியா அழகு மலையா என் வாழ்க்கையில் கண்ணை திறந்துட்டான்டா என் சாமி. மச்சான்
மச்சான்.
உங்கள் தங்கச்சியை நீர்மலை கூட்டுவாங்க, சி மாலையை போட்டு கூட்டுவாங்க.
ஒண்ணு இந்த கூட்டு வர மச்சான்.
உங்கள் தங்கச்சியை பார்க்கணும் ஐயா. நீங்கள் தான் கல்யாணத்துக்கு ஆடு உரிக்கிற வேலையெல்லாம் பார்க்கணும். செவரொட்டியை கலாண்டுட்டு போகக்கூடாது. அப்பா நீ வந்து முட்டை புரோட்டா போடுறதுக்கு கல் பக்கத்தில் போயிடாத, உன்னையே தூக்கி போட்டு போட்டுருவாங்க. நீ கல்யாண வீட்டுக்கு வராத. ஆமாம் வராத. தட்டில் வச்சிருக்க வத்தலையே போகிற நீ போட்டுக்கிட்டு துப்பிட்டு போயிடுவேன். அதான் எனக்கு கல்யாணம் வந்துடணும். பொண்ணு வாக்க வர்றாங்க, தங்கச்சியை கூட்டு வர போயிருக்கியா? கரெக்டு. அவன் தங்கச்சி அவளை அழகுன்னேன்.
மச்சான் என் தங்கச்சி வருது பாருங்க.
என்னடா பரதேசி பையன் மாலையை மட்டும் கொண்டு வர?
மாலையை பார்த்த உடனே உங்களுக்கு பிடிச்சி போயிடும். உடனே மாலையை மாத்திடுவோம்னு தான்.
ஓ, இந்த மாலையை எங்கன கடந்து பிறக்குன்னு.
ம்
உங்கள் தங்கச்சியை வர சொல்லுங்க.
என்ன எல்லாரும் ஆகான்றியே? பொண்டாட்டி ஏற்கனவே பார்த்துருக்கீங்களா?
மச்சான்
என்ன ஊரே சிரிக்குது, யாரும் கிச்சு கட்டி விட்டாங்களா?
என் தங்கச்சி வந்திருக்கு மச்சான்.
ஏய், இந்த கை காலை எங்கனே நான் பார்த்துருக்கனே.
பியூட்டி பார்லர் போயிட்டு வந்திருக்கு மச்சான்.
உன் தங்கச்சிக்கு என்ன செலந்தியா?
வெயில் படாம வளர்த்த புள்ள மச்சான். அப்படித்தான் இருக்கும்.
இப்போ நான் கொடுத்து வச்சவன் அழகு மலையானே.
கடவுள் இருக்கா, கடவுள் இருக்கா.
ஐயோ மச்சான் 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 விழுந்துடாமா அத்தான்.
தங்கச்சி உன்னைய பார்க்காமயே என் மச்சான் அதிர்ச்சி ஆகிறாப்லையே பார்த்தாருன்னா
இங்கே ஒரு செருப்பு கழட்டி அடிச்சு புரியும். அப்புறம் சாமி என் குலசாமி.
வாங்க மச்சான் வாங்க.
ஏய், இந்த குரலை எங்கனே கேள்விப்பட்டிருக்கனே, இந்த பிறகு தண்ணி முட்டை எங்கனே பார்த்த மாதிரி இருக்கடா.
மச்சான்.
உப்பில்லாத பத்திய காரே ஊறுகாய தொட்டானா தொண்டனை கேட்டான்.
தொண்டனக்கேண்ட உனக்கு நக்காவா? இப்போ உன் செவரொட்டியை காலி பண்ணிடுறேன்
பாத்ரூமுக்குள்ள பாடி பாடி பழகிருச்சு மச்சான்.
மச்சான்.
மச்சான்
அந்த முனியாவளி சிலையை கொஞ்சம் திறங்க.
திறக்கிறேன், இந்த மாலையை கொடுப்போம் ஒரு நிமிஷம். கொஞ்சம் கண்ணை மூடி ரொமான்ஸா பாக்குறேன் என் பையன் குடும்பம்.
ஆ
இப்படித்தான் இருக்க வேணும்.
ஆனா இருடி அடிச்சு போடுவேன். என் குடும்ப வாரிசு, என் தங்க பஸ்பத்தை நீங்க பாத்தீங்கன்னா உடனே மாலையை மாத்தி கையோட வீட்டுக்கு கூட்டி போய் ஃபர்ஸ்ட் நைட்டு கொண்டாடுவீங்க மச்சான்.
மச்சான் அவ்வளோ அழகா, அண்ணனே இவ்வளோ அழகா இருக்கான், கரண்ட் தாய் துவைக்கிறேன் மாதிரி தங்கச்சி. ஏய் ஐயா ஐயா, இந்த முகத்தை எங்க லைட்டா தெரிஞ்சுங்கயா.
இருடா
என் உசுரே ஓதியா, இது யாரியா?
மச்சான். சினிமால ஐஸ்வர்யா ராய் பார்த்திருக்கீங்களா?
ஆமா.
ஜீன்ஸ் ஜீன்ஸ் படத்துல அது மாதிரி உலகலைக்கு பட்டம் தான் வாங்கல.
ஐயோ, நான் கல்யாணம் பண்ணிட்டு வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன் மச்சான்.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம்.
ஐயோ அமுக்காதரி எனக்கு மூடு வருது. தங்கச்சி அது கொஞ்சம் குறும்புக்கார குறும்புக்கார புள்ள மச்சான்.
அதை முகத்தை திறக்க சொல்லுங்க மச்சான்.
அத்திப்பழம் சிவப்பா இந்த அத்தை மயன் சிவப்பா.
ஐயா, அவளை பாட வேணாம் சொல்லுங்க, செகல் சேர்த்து அரைஞ்சு விடுவேன்.
இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பாடுறா என் தங்கம்.
என்ன ஜெகப்பா மயிரை புடுங்குறாப்பான்னு
மச்சான்
மச்சான் நான் பாடையில எப்படி
ஓப்பன் பண்ணுங்கய்யா.
இருமா மச்சான், கையை பார்த்துக்கோங்க.
மச்சான் நான் பாட்டு பாடட்டா?
இருடி, அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பாடலாம்.
இரு அண்ணன் அந்த நிலாவத்தானா போ, நான் மாட்டேன்.
ஏ
ஐயோ ஐயோ வாடா வாடா, கோவப்படாத கோவப்படாத என் தங்கம்
தெரியாம அடிச்சு போட்டேன் மச்சான், உணர்ச்சி வச்சம் போட்டு.
ஆமா
உன் தங்கச்சி எனக்கு இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க மச்சான், வெள்ளாட்ட நான் செத்துருவேன்.
மச்சான், அப்படிலாம் சொல்லாதீங்க மச்சான். என் தங்கச்சி வாழ்க்கை உங்களை விட்டா யாருங்க
வேட்டி அவுத்து போடாத செருப்புட்டு அடிச்சு போட்டேன் எந்திரி. அப்படித்தான் விழுந்து அன்னைக்கு முட்டை பொத்து போகிற அளவுக்கு காலை விசைவி விட்டேன்.
இல்லை மச்சான்.
நான் கட்டி
ஐயோ அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கணும்டா. இங்க வாடா மச்சான்.
மச்சான், உன் தங்கச்சி என்னை கட்டி பிடிக்கும் போது மிச்சர் பாக்கெட்டு மாதிரி மொறு மொறுனது என்ன?
நீங்க வரும்போது டயர்டா அசதியா வந்திருப்பேன்னு முறுக்கு மிச்சரு சாக்கெட்டை திணிச்சு வந்திருக்கு சாக்கெட்டுக்குள்ள.
பொம்பளை உணர்வே இல்லையே மச்சான். கரமுறை கரமுறைச்சு என்ன? சாக்கெட்டுக்குள்ள என்ன தெரிஞ்சா பிறகு தெரியுமாட்டேன்.
அதுதாங்க முறுக்கு மிச்சர் இருக்குங்க.
ஓ எனக்கு
நீ ஆமா ஜாலியா ரொமான்ஸ் பண்ணும்போது ரெண்டு சாப்பிட்டுக்கிட்டே.
ஐயோ காலை ஐயா, இந்த காலு களைக்கொட்டு மாதிரியே இருக்கேன் ஐயா.
இல்ல இல்ல பியூட்டி பார்லர் போயிட்டு வந்திருக்கு, கொஞ்சம் மேக்கப் பண்ணு.
அடே சீக்கிரம் தொலை தொலைடா.
நீ கண்ணை மூடி தொலைடா,
என்ன மச்சான்?
கடுப்பாயிருவேன்.
மச்சான போடான்னு சொல்லாதடா குந்தாணி பேல.
சரி இருடி நீ சும்மா. மச்சான் ஓப்பன் பண்ணட்டுமா?
ஆ ம்
மெதுவா பாருங்க மச்சான், லைட்டா பாருங்க. என் தங்கச்சி அழகா இருக்கு. என் தங்கச்சி எப்படி மச்சான் ஐஸ்வர்யா ராய் மாதிரியே இருக்குல்ல?
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு.
ஏன் ஆல்ரவுண்டுக்காரன் இறுகிட்டேன் மச்சான்?
என்ன மச்சான் அழகுல மயங்கிட்டீங்களா?
மச்சான் எங்க அப்பனுக்கு ஒத்த புள்ள பொம்பளை புள்ள பொத்தி பொத்தி வளர்த்தோம். நீங்க தான் என் தங்கச்சி கண் கலங்காம நீங்க தான் மச்சான் காப்பாத்தணும்.
என் அழகுல
டோட்டல் சிவகங்கை மாவட்டமே தப்பு பண்ணிருச்சாடா.
ஏன் மச்சான்?
அம்மா
ஐயோ மச்சான் எந்திரிக்க மச்சான், காலில் விழுந்ததான் என் தங்கச்சியை கட்டணும்ல மச்சான், நான் கட்டி வைக்கிறேன், எந்திரிக்க மச்சான்.
ஏன் மச்சான் நானும் மாட்டேன்னு சொல்லலையே, ஏன் காலில் விழுகுறீங்க? ஏன்
என் தங்கச்சி உங்களுக்கு தான் வாங்க மச்சான், என் தங்க பஸ்பம் உங்களுக்கு தான் வாங்க.
ஏன் மச்சான்? உங்களுக்கு தான் மச்சான் நான் என் கண்ணையே ஒப்படைக்கிறேன். என் அண்ணன் உன்கிட்ட ஒப்படைச்சிருச்சுல மச்சான்.
குடும்பத்தோட பெட்ரோல் கொண்ட பேசுறேன் போயிருக்கடா.
ஐயோ என் தங்கச்சி முத்தம் கொடுக்கும் போது
மச்சான்
ஏண்டா இருடா, காளையார் கோயில்ல பாட்டில் வரக்கிற போல மாதிரி திருடாங்க.
எம்ஜிஆர் சரோஜா தேவி மாதிரியே இருக்கே.
இவளை என்னடா சொன்ன? ஏண்டா ஏண்டா லகடு மண்டேன்,
தங் தங்க பஸ்பம் தங்க பஸ்பம்
மரியாதை போய் சுடுகாட்டில் எரிச்சிரு. இதை கட்டிட்டு நான்
அண்ணே நான் மாலை எப்ப மாத்த?
இந்த இந்த மாத்திரடா இல்ல
நாடகத்தை நிறுத்துங்கடா, என்னைய கொல்ல பாக்குறாங்கடா.
மச்சான். மச்சான் மாலைய
அண்ணே
மச்சான் என் தங்கச்சி வாழ்க்கை மச்சான், என் தங்கச்சி ஏ ஐயோ இருமா இருமா, உன் வாழ்க்கை காட்டி அண்ணே போறாரேன்டா இருடா
அண்ணே நான் மாலை மாத்தணும் அண்ணே.
அதே சாம்பல்ல கிடந்த கோழி மாதிரி அந்த மண்டையை பாரு.
மச்சான். என் தங்கச்சி என் மேல யார் மச்சான் கட்டுவா?
நீயே கட்டி வாழ்ற போடா பிரச்சனை பண்ண.
அண்ணே எனக்கு எப்ப முதல் இரவு நடக்கும் அண்ணே?
இந்த உடனே நடந்துருமா.
ஏப்பா பொண்ணு வாக்கு வரும்போது இது மேட்ச்சு ஜாக்கெட்டு சேலையாடா.
நீ தானா மச்சான் மஞ்சள் சட்டை போட்டு
எட்டு நாள் இறதிங்க அதை காக்கடா மாதிரி இருக்காடா. அது மூஞ்சிய பாருங்க தாத்தா.
தங்கச்சி, அண்ணனுக்கு ஒரு ஆசை, அதை நிறைவேற்றிய வேடா.
என்ன அண்ணன் நீ சொல்லு அண்ணன், நான் உனக்கு தான் நிறைவேற்ற.
அண்ணன் இங்கிலீஷ் படம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. மச்சானுக்கு உதட்டோட உதடா வச்சு ஒரு லிப்ட் டு லிப்ட் குசுக்குறா.
உன் ஆசையை நான் நிறைவேற்றாம இருப்பேன்.
மாலை மாத்து.
என் மாலைய
ஐயோ தங்கச்சி முத்தம் குடுறா வேத்துல பார்த்து போயிடுறேன்.
ஐயோ எங்க அண்ணன் ஆசைப்பட்டுருச்சே என் மச்சான்.
இந்த நாடகம் பார்க்குற ஆம்பளைகளுக்கு இன்னும் ஒரு பதிமூணு நாளைக்கு பொண்டாட்டி நினைப்பே வராது.
ஏன் ஞாபகமாத்தே வரும், ஏன் ஞாபகமாத்தே வரும்.
இங்க வா.
என்னங்க அத்தா கூப்பிட்டீங்களா?
ஏ தாய், ஏ இரு,
தான் யாத்தானு நீதானே, தட்டப்பத்தானு நீதானே.
குறும்பு இதற்கு அரைஞ்சு விடுறேன் இரு. ஏத்தா இது மூஞ்சிய பாருங்க தா, இருதலை முனி பாம்பு இங்கேன்னு இதை கட்டின
நான் உனக்கு பத்து பத்துன்னு முத்தம்.
கண்ணே மாலாதேவி.
கண்ணே என்னங்க அத்தா நான் இருக்கும்போது இவன் நான் கத்தரிக்காய்க்கு கால்நடை முளைச்ச மாதிரி வந்திருக்கா.
இவதே என் பொண்டாட்டி.
ஐயோ நீ ஒரு சரியான மானங்கட்டவனாத்தான் இருப்ப இருக்க. நான் கூட என்னைய காலையும் அழகா பிடிச்சிருந்தா இவ்வளோ அச்சம் இல்லாம பத்து
ஏ எடுவட்ட சிறுக்கி ஊற கிடத்த முண்டை. ஏண்டி உனக்கு புருஷன் கிடைக்கல போய் போஸ்ட் மரத்துல போய் இடிக்க வேண்டியது நடி. என் புருஷன் நல்லா அழகா பார்க்க எம்புட்டு அழகா இருக்காரு, அவரை புடிச்சு கொடுத்துருக்கிய, அடுத்தவ புருஷனுக்கு ஆசைப்பட்டு தெரியுறியே மான கட்டவன். நீ எல்லாம் ஒரு பொம்பளையாடி.
ஒப்படைச்சிட்டியா? ஒப்படைச்சிட்டியாடி? புடிச்சுக்கிட்டு திரும்பி விட்டுருவேன். புடிச்சுக்க.
அரைஞ்சிருவேன். பொம்பளையாடி நீனு அடக்க உடக்கமா.
கண்ணே மடுவ மூடு.
மாமா நான் தான் உங்க பொண்டாட்டி.
அதெல்லாம் என் மேல ரொம்ப அக்கறையா இருப்பையே.
ஓ அப்ப ஏன் மேல அக்கறை இல்லைங்கிறியா எங்க மாமே?
பாத்தியா எங்க மச்சான் எப்படி என்னை அடக்கடக்கும்
ஏ அவர் ஏன் புருஷன்டி,
ஒட்ட பிடிச்சி அறுத்து விட்டுருவேன்.
நான் அப்படியே பிடிச்சி நொறுக்கி விட்டுருவேன்.
யாருக்கு யாரு புருஷன்?
ஏ போடி.
ஏ
கமலா சண்டை வேணாம் கமலா,
என்ன சண்டை வேணா போடா போடா. என்ன சண்டை வேணும்? இல்ல என்ன சண்டை வேணும்? சண்டை வேணும். அவ அவ ஒரு ஆள். சண்டை வர்ற மானங்கட சிரிக்கிறா அவரு. ஏண்டி அடங்காதவளே.
மூடு கமலா.
ஐயோ தங்கச்சி பியூட்டி பார்லர் போயிட்டு வந்திருக்க, மேக்கப் கலைஞ்சு போயிரும்.
ஆமா மூணு இதெல்லாம் ஒன்னே சொல்லணும்டா குத்தாணி போயில. நான் வேணாம் வேணாம் இல்லை. என்ன கமலா ஓமலா
கமலா கமலா கமலா.
மச்சான் என் தங்கச்சி முடி இல்லாம இந்திரா காந்தி மாதிரியே இருக்காங்க.
அதான் சொல்ல சொல்லுவாங்க. என்ன ஊரு?
செவத்தரந்தலுக்கு செவ
என்னது
ஏயா
செவ சிவந்தரந்தலுக்கு போய் ராதாகிருஷ்ணன் என்ன பண்ணா மசுரை புடுங்கினான்னு சொல்லணும்.
சிவந்தனந்த?
பொம்பளை முகரை பாரு, இவ்வளவு போய் பிடிச்சிருக்க.
ஏய் அது மண்டே கடைசியா பாரு, கதவாளி மண்டை. டேய் ரெண்டு வருது. ஏய் நீ வேணாம், இங்க வர ஒருத்தி
மாமா
மச்சான்
வேற கிளி ஜோசியை பாக்குற மாதிரி.
மாமா இங்க பாருங்க, என்ன நீ அவளுக்கு மண் மண்டையில முடியல ஒண்ணுமில்ல, அவளை போய் போங்க மாமா. உன்னை நினைச்சாவே எனக்கு.
மச்சான், என் தங்கச்சி உதட்டோட உதடா முத்தம் கொடுத்துச்சா இல்லையா?
என்ன மச்சான்
நான் பார்க்கல.
ஓ அந்த கன்றாய் வேற நடந்துச்சா? அப்புறம் எப்படி நாளை பின்ன நான் உனக்கு கொடுக்கறது?
நீ கொடுக்காத, எட்டு தையல் போடணும். உன் பல்லும் சேச்சி மாதிரி கொத்தும்.
இங்க பாரு. ஓ அப்ப அவள் ஏய் அப்ப அவளையும் என்னையும் ஒன்னா வச்சிட்டியா மாமா?
தங்கச்சி ஒன்னும் வைக்கலங்க, தள்ளி வா. தங்கச்சி வள்ளி.
அம்மா
போவோமா ஊர்கோலம்,
உலகோ எங்கெங்கோ போடும் யாரோ பாடும் காணனோரோ காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம் போவோமா ஊர்கோலம். அரவணை கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா பனி வெளி விட்டு வெளி வெளியில உள்ள சவாரன் மன கொடுக்குமா குளு குளு அறையில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்ந்தது குடிசையே விரும்புமா சிலு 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 வெள்ள இங்கிருக்கும் காத்து அங்க அடிக்குமா கிடைக்குமா படகு போல உள் வீடு வலையில பள்ளம் வீடு வரப்பு மேடை வயலோரம் பறந்து போனேன் பாரு. அதிசயமான பெண்தானே புது புது இவள் அதிசயமான பெண்தானே.
புது சுகம் தேட வந்தேனே, புது சுகம் தேட வந்தேனே.
போவோமா ஊர்கோலம். கொட்டுகிற எரிவையும் வெட்டுக்கிட்டு குருவையும் அடடடா அதிசயம் கற்பனையில் மிதக்குது கண்டதையும் ரசிக்குது இதில் ஒரு சுகம். ரத்தினங்கள் தெரிக்குது முத்து மணி ஜொலிக்குது நடந்திடும் நதியிலே உச்சந்தல சுடரில உள்ளுக்குள்ள மயங்குது எனக்கு ஒன்றும் புரியல. கவிதை பாடும் காவேரி ஜதிகள் கேட்டு ஆடும் அலைகளோடு போட்டாலும் அடங்கிடாமல் போதும் போதும் உன் பாட்டு.
நான் புறப்பட போறேன் நிப்பாட்டு.
அண்ணா அம்மா வணக்கம் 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 வணக்கம்.
பட போற நிப்பாதி
அண்ணே
மச்சான் மச்சான் உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
காஞ்சு காஞ்சு
உப்பு போட்டு எரிச்சுல்ல
தருவா பத்தினியா
அண்ணே என்
மச்சான்.
எங்கிடுவா ஜும்பா ஜும்பா ஜும்பாவே.
மண்டையிலே குத்தி போட்டு விடு.
வள்ளிநாயகா நடிக்கும் மங்கையரசி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது. டான்ஸாக நடிக்கும் மானாதேவி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
பப்பனா நடிக்கும் மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை பத்தி.
நகைச்சுவை நகைச்சுவை நாயகன் மருதமணி.
ஐயா துண்டு வேணாமியா வேணாமியா, இவன் திருந்த மாட்டாயா அவன். ஐயா ஒரு அறுபத்தஞ்சு ரூபா கொடுத்து கூட்டு போங்களேன். நூறு நான் அட்டை ஓட்ட உங்களுக்கு கஞ்சிக்கு உதவும்.
மாமா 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 போடுங்க போடுங்க, இவ்வளவு நேரம் ஆகுது.
<laughs>
ஏன் இவன் இல்லையா ஊர்ல ஒண்ணு ஒண்ணு ஒருத்தனை கூட விட மாட்டியா?
மச்சான் உப்பு மூட்டை எரிச்சல என் தங்கச்சி.
பழைய விறகு வெட்டும் போது இப்படி பொம்பளைய பார்த்துருப்பார் அவர்.
எங்கள் அனைவருக்கும் ஆடி ஆண்டி இருடி ஆண்டி இப்படி அவசரத்துக்கு பிறந்த மாதிரியே பண்றியே.
எங்களுக்கெல்லாம் எங்
எங்கள் அனைவருக்கும் பொன்னாடை போத்தி பெருமைப்படுத்திய ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் மற்றும் முக்கியஸ்தர்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். அண்ணே ஏ நீ இங்கே தள்ளி போயிரு சொல்லிட்டேன். உன்ட்ட நான் பேசுறதுக்கு நான் விரும்பல, நீ போயிருன்ட்டேன்.
போடி போடி போடி.
ஆமா
இருந்தா இருந்தாலும்
அண்ணே என்னண்ணே ஆச்சு? அண்ணே அழுகாத அண்ணே.
அது சென்னையா இருக்கு,
ஐயோ
பிரச்சனையா இருக்கு.
என்னண்ணே அப்படி பிரச்சனை?
அது மூணு மாசம் முழுகாம இருக்கு.
யாரு காரணம்? ஐயே ஏய் அண்ணே உனக்கு வேற என்ன இந்த பிள்ளை இந்த பிள்ளைக்கு என்ன குறை? இந்த பிள்ளை மூஞ்சிய பாருண்ணே.
அதுக்கு புருஷன் இருக்காங்க.
என்னைய மாசமாக்கல அவளை மாசமாக்குறியல.
இது தாயம் போட்டே பன்னெண்டு விழுந்துருச்சு. உனக்கு தாயம் போட்டு விருத்தமே விழுகலை.
மச்சான்
இந்த பிள்ளைக்கு
ஆமா
என் தங்கச்சி சட்டியே போடல
எல்லாத்துக்கும் காரணம் இந்த பெட்டிக்காரன் தான்.
இல்ல சொன்னாங்க அண்ணி.
ஆமா ஏ என்ன என்னண்ணே அண்ணேன்னு கூப்பிடுறா?
ஆமா அண்ணி
அதெல்லாம் அப்படிலாம் ஏத்துக்க முடியாது உனைய. போடி என்கிட்டாமா ஏத்துக்கவா?
அண்ணி அண்ணி,
அண்ணே என்னண்ணே மனசு மனசு தான் சொல்றியா? ஏத்துக்க சொல்லி
நான் உங்களுக்கு அண்ணிங்க வேணும்,
என்ன என்னால ஏத்துக்க முடியலண்ணே. அண்ணே
அண்ணி வேணும், அண்ணின்னு கூப்பிடுங்க.
முகத்தை மட்டும் பாரு.
ஐயா
அம்மா
அண்ணே வரமாட்டேங்குதுண்ணே வார்த்தை. அந்த அந்த வார்த்தை வரமாட்டேங்குதுண்ணே.
இவர் இது கொடுத்ததுனால நான் உங்களுக்கு அண்ணி.
எது கொடுத்துச்சு எங்க அண்ணே?
நான் உங்களுக்கு அண்ணின்டா அவருக்கு எனக்கு
அவருக்கு உனக்கு அவருக்கு
மாதிரியா பண்ணி
ஒரு மாதிரியா பண்ணி அப்புறம்
என்ன பண்ணி செஞ்சு
நாத்துனா வேணாம்
நாத்துனாதான்
என்ன நாத்தனானா எப்படி நாத்தனா நீ எனக்கு?
இவர் ஏத்துனாரு, நீங்க நாத்துனார்.
ஏய் வேணாண்டி, பொம்பளை புள்ள மாதிரி பேசு.
வரைய வரட்டுமா? எனக்கு இருக்க இருக்க படபடன்னு வருது.
ஆமாண்ணே எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குண்ணே.
அது முகரையை பார்க்கும்போது பறைய வரட்டும்.
ஆமாண்ணே இந்த மூஞ்சியை பார்க்க பார்க்க அப்படித்தானே வருது. பறைய வெட்டிடுமா?
என் காலில் குறைச்சலா?
ஐயோ
ஐயோ
ஐயோ,
காட்டிராத காட்டிராத, காலை மட்டும் காட்டிராத.
என் காலில் என்
இருக்கிற ஆளுகளுக்கெல்லாம் பொம்பளை ஆசையே வராது உன்னைய பார்த்தா.
பொம்பளை மாதிரி இல்ல.
காலில் குறைச்சலா இல்ல
ஐயோ
மச்சான்.
கையில குறைச்சலா?
என் தங்கச்சி சட்டியே போடல மச்சான்.
ஏய்
மானகட்டவன்.
குந்தாணி பேல எதா போடுறீங்க?
உனக்கு அண்ணனா பெட்டிக்காரன்?
இல்லை, அவன் பாத்ரூம்ல காய போட்டு வந்து அதை பார்த்துருந்துருக்கான். ஒத்த சட்டி தானே வச்சிருந்தேன். அவனும் அங்கதான் குளிப்பான் குந்தாணி பையன்.
ஒண்ணு ரெண்டு கொஞ்ச நேரத்துல அதை துவைச்சு கொடுத்துருவேன் அவர் பெட்டிக்காரன். நீ ஏன் கவலைப்படுற?
அவன் சட்டி நான் அவன் சட்டி நான் போட முடியும். லொ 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 லொ.
அந்த சைஸ் உனக்கு சேரா சேராது. அலலோ, ஏப்பா அவசரப்படுற, இருப்பா. அலலோ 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 சாலோலமே
அலலோ அலலோ அலலம் சோலலமே.
அண்ணங்களா தரகளா அழகான பச்சிகளா, அண்ணங்களா தரகளா அழகான பச்சிகளா, கண்ணு வரும் கூட்டங்களா. அலலோ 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 சாலோலமே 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 சோ. அடியே அண்ணே புடினே, புடி புடி புடி, நிப்பாட்டு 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 நிப்பாட்டுனே, புடினே புடினே புடி, ஆடுறாளனே புடினே.
ஏப்பா சாமி ஆட்டம் அடிச்சிய?
அண்ணே
சாமி ஆட்டம் அடி அடிச்சா அதுக்கு சாமி வரும்.
அண்ணே சாமி வந்துருச்சுனே, புடினே புடினே, புடிச்சு நிப்பாட்டுனே.
வந்தது யார்த்தா? வந்தது யார்த்தா?
அத்த வாய் திறந்து சொல்லு, வந்தது யாரு?
விட்டு என்ன சூத்து மரியாதை சொல்லு, இப்போ நெஞ்சல் முடிஞ்சு போவேன். வந்தது யாரு?
எப்பா
ஆ,
ஏய் சொல்லுமா சொல்லு.
வசனத்தை மறந்துட்டியா?
ஏழை என்ன நான் உன் கூட தானே வந்தேன். வந்தது யாரு? வந்தது யாரு?
ஏய் அப்படி சாமி ஆடலையா?
யாருக்கு சாமி வந்துச்சு? வகுத்தோழிலே வருது.
வயித்த வலிக்கு தான் அப்படி ஆடி ஆடி நாங்கெல்லாம் உண்மையிலுமே சாமி வந்துருச்சு நினைச்சோம். என்னண்ணே அவுத்து போட்டு பறவை வரட்டிக்கிட்டு இருக்கா?
அது கண்ணை குத்தி விட்டாங்க.
அண்ணே அழுகாதானே, பரவாயில்ல சரியா போயிடும். ஒரு இடத்துல இருந்து பறவை வரணும்னா பறவை போகாது, ஆளுக்கு ஒரு பக்கமா. எந்த நேரத்துல தானே இவ்வளோ நீ பிடிச்ச?
இது கட்டி பிடிக்கும் போது எனக்கு தடுப்பு தடுப்பு அரிக்குதுடா.
ஏன் மச்சான் சொல்றீங்க?
அது
க்ளோஸ் அப்ல பார்க்கவும் பயமா இருக்கும்.
ஓட்ட பொழுதுக்கு அதுக்கு எச்சி எரச அடிக்குதுடா. நான் என்ன
வாங்க ஆளுக்கு ஒரு பக்கமாக இருந்து பறவை வரட்டும். ஆளோட சோ.
சோ சோ.